ரெட் பால்ல எங்களை கதற விடுறியா, ஒயிட் பால்ல நாங்க தான்டா அப்படின்ற மாதிரி சவுத் ஆப்பிரிக்காவை லிட்ரலி கதற விட்டாங்க. நூறு ரன் கூட அவங்களால அடிக்க முடியாம கிட்டத்தட்ட எழுபது ரன்கள் கிட்டே சுருண்டுட்டாங்க. நூத்தி ஒரு ரன் வித்தியாசத்துல வந்து இந்தியா வேற மாதிரி ஜெயிச்சிருக்கு. ஹர்திக் பாண்டியாவோட சரியான கம்பேக்கு. சுப்மன் கில் அண்டு இவர் சூரியகுமார் ரெண்டு பேரும் எப்பதான் ஃபார்முக்கு வருவாங்கன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அதை விட எப்ப டாஸை ஜெயிப்பாங்கன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. டாஸை ஜெயிக்கலனாட்டி இன்னைக்கு மேட்சை வேற லெவலில் ஜெயிச்சிருக்காங்க. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, அவங்க ஷாப் நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப் கூட தட்டி விடுங்க. அதாவது நான் சொல்லியிருந்தேன் எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டிருந்தேன். நிறைய பேர் பாத்தீங்கன்னா கூடலூர், கோயமுத்தூர் இந்த மாதிரி பாத்தீங்கன்னா எக்கச்சக்க ஊர்கள்ல இருந்து பாத்தீங்கன்னா பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணிருந்தீங்க. இந்த வீடியோ பாக்குறவங்களும் பாத்தீங்கன்னா எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணுங்க, நான் வந்து பாக்குறேன். சரி, நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது ஹர்திக் பாண்டியா வந்து இப்ப சையத் முஸ்தாக் அலி டிராஃபில வந்து ஆடிட்டு இருந்தாரு. அவர் ஒரு இன்ஜுரி ஆயிட்டு பாத்தீங்கன்னா போனாரு. அதாவது ஏசியன் கப்ல இருந்து இன்ஜுரி ஆயிட்டு போனாரு. அங்க இருந்து அப்படியே கட் பண்ணோம் அப்படின்னு இங்க வந்தாரு அப்படின்னா முன்னாடி இருந்ததை விட பாத்தீங்கன்னா வேற மாதிரி ஒரு ஃபார்ம்ல வந்திருக்காரு. அந்த ஃபார்ம் ரொம்பவே முக்கியம். இந்தியா டீமுக்கு மட்டும் இல்ல, மும்பை இந்தியன்ஸ்க்கு ரொம்பவே முக்கியம் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நான் வந்து இவர் வந்து ஹர்திக் பாண்டியா வந்து ரோஹித் சர்மாவோட கம்பேர் பண்ணி பாக்குறேன். ரோஹித் சர்மா ஒரு டைம் வந்து ரெண்டு மாசம் வந்து கை அடிபட்டுருச்சு, இன்ஜுரி ஆயிட்டு பாத்தீங்கன்னா அவர் வந்து விளையாட முடியாம இருந்தாரு. ரெண்டு மாசம் கழிச்சு வந்தாரு. வந்து எவ்வளவு ரன் தெரியுமா அடிச்சாரு? இருநூத்தி இருபத்தி நாலு ரன் அடிச்சாரு. அந்த மாதிரி ஹர்திக் பாண்டியாக்கு இது ஒரு சரியான கம்பேக் அப்படின்னே சொல்லலாம். தொடர்கதை ஆயிட்டு போயிட்டு இருக்கு. நம்ம பாத்தீங்கன்னா தொடர்ந்து வந்து டாஸ் வந்து தோத்துக்கிட்டே இருக்கோம். டாஸ் எல்லாம் போடா, டாஸ் எல்லாம் ஒரு மேட்ரே இல்லை. காயினை இது பண்ணிட்டு பேட்டிங்கா பவுலிங்கா என்ன பண்ணாலும் நான் அடிப்பேன். ஒயிட் பாலை பொறுத்தவரை நாங்க தான். இந்த தரமான பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு கௌதம் கம்பீர் ரெட் பால்ல தோக்கலாம், நாங்க என்ன அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு கேட்க தோணுது. அதை பத்தி நம்ம தனியாவே நான் வந்து ஃபைனல்ல பேசுறேன். பட் இன்னைக்கு மேட்ச்ல நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பார்க்கலாம். அதாவது டாஸை தோத்தாங்க, அப்படி இருந்தாலுமே வந்து ஆடம் மார்க் வந்து நாங்க வந்து பவுல் பண்றோம், நீ ஏன் வேட்டை வாங்கிக்கிறியா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சூப்பராகவே இருந்துச்சு பார்க்கும்போது. சரிப்பா அபிஷேக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் கில் கழுத்து வலிக்கு அப்புறமேட்டு வராரு, ஏதாச்சும் ஒரு சம்பவம் ரொம்ப பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அபிஷேக் சர்மா பதினேழு ரன்ல அவுட் ஆயிட்டாரு. ஒரே ஒரு சிக்ஸ் ரெண்டு ஃபோரோட. கில்லு பாத்தீங்கன்னா அடுத்த ஓவரே பாத்தீங்கன்னா அதாவது வந்து ஒரே ஒரு ஃபோர் அடிச்சாப்ல, அடுத்த பாலே அவுட் ஆயிட்டாப்ல. வேற மாதிரி லுங்கிங்கிடி வந்து வேற மாதிரி போட்டு அவரோட விக்கெட் எடுத்துட்டாப்ல. அப்புறமேட்டு சூரியகுமார் யாராச்சும் கொஞ்சம் கேப்டன் கொஞ்சம் நிதானமா ஆடி இருந்திருக்கலாம். ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோரு அவருமே பாத்தீங்கன்னா அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. திலக் வர்மா கொஞ்சம் பொறுமையா விளையாண்டாரு. ஒரு சிக்ஸ் மரண சிக்ஸ் ஒன்று அடிச்சாரு. போகுது எங்க ஸ்டேடியம் தாண்டி எங்கேயோ வெளியில போய் விழுவுது, அந்த மாதிரி ஒரு சிக்ஸ் அடிச்சாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவரும் அக்ஷர் பட்டேலும் ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. எனக்கு இந்த இடத்துலதான் டவுட்டா இருக்கு. டீம் ஜெயிச்சிட்டாலுமே ஒரு சில மைனஸ் எல்லாம் வரும்போது பாத்தீங்கன்னா நம்ம என்ன இதுல நம்ம கலவரத்துல நம்மளை மறந்துட்டாங்கன்ற மாதிரி அக்ஷர் பட்டேலுக்கு கொண்டு வந்து முன்னாடி இறக்குறது. ஏன் அந்த இடத்துல சிவம் துபே இறக்கி விட்டாதான் என்ன அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. Whatever it is, match ஜெயிக்கிறோம், தரமான பிளேயிங் லெவன் இருக்கனால தான் ஜெயிக்கிறோம். இந்த பிளேயிங் லெவனை இந்த மாதிரி ஒரு குழப்பி போட்டு தான் ரெட் பால்ல வந்து அவங்க வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. அதை பத்தி நம்ம பேசலாம். பாத்தீங்கன்னா அக்ஷர் பட்டேலும் அவரும் ஒரு குரூசியல் பார்ட்னர்ஷிப் பில்டு பண்ணாங்க. அவர் திலக் வர்மா அவுட்டு. இவங்க மூணு பேருமே நான் அவுட் ஆனது பார்க்கும்போது தூக்கி அடிச்சு தூக்கி அடிச்சு அவுட் ஆகுறாங்க. அபிஷேக் சர்மாவை கூட நான் வந்து பாத்தீங்கன்னா அது கேட்சா போயிட்டு இப்படி போயிட்டு போகுது. இவர் பார்க்கும்போது தூக்கி அடிக்கிறாரு. இவர் சுப்மன் கில் தூக்கி அடிச்சு அவுட்டு. அதே மாதிரி கேப்டன் பாத்தீங்கன்னா தூக்கி அடிக்கிறாரு அவுட்டு. இவரும் அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னா தூக்கி அடிக்கிறாரு, அவுட் ஆயிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறமேட்டு தான் வந்து வெறிகொண்டு ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஹர்திக் பாண்டிய பேட் கட்டிட்டு விளையாண்டுட்டு இருந்தாரு. என்ன கம்பேக்கா, என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்துக்கிட்டு இருந்தா வந்தாரு. ஒரு ஒரு டாட் மாதிரி போயிட்டு இருந்துச்சு. என்னப்பா பண்ண போறேன்னு பார்த்தா ரெண்டு சிக்ஸ் ஒரு ஓவர்ல மரண காட்டு காட்டினாரு. அங்க தெரிஞ்சு போச்சு, தலைவன் செம்ம ஃபார்ம்ல இருக்கான், இன்னைக்கு உரிக்க போறான், எவன் போட்டாலும் அடிப்பான் இன்னைக்கு அப்படின்ற ஒரு நோக்குலதான் வந்தாரு. எங்க வந்து இறங்குனாரு, எங்கிட்டு முடிச்சாருன்னே தெரியவே இல்லை. கடைசி ஓவர்ல நானே ஹேண்டில் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு சிக்ஸ் அப்புறம் ஃபோர்லாம் அடிச்சு ஹேண்டில் பண்ணாரு. வேற மாதிரி சம்பவம் பண்ணி நாலு சிக்ஸ் ஆறு ஃபோர் அடிச்சு பாத்தீங்கன்னா அரை சதம். இருபத்தெட்டு பால்ல தான் வந்து எடுத்தாரு. ஐம்பத்தொன்பது ரன். இவர் அடிச்சனாலதான் நூத்தி எழுவத்தஞ்சு ரன் வந்து இந்தியாவால சேர்க்க முடிஞ்சுச்சு. இல்லைன்னா வந்து ஒரு கட்டத்துல நூத்தி நூத்தி ஐம்பது வருமானே டவுட்டா இருந்துச்சு. ஹர்திக் பாண்டிய சேர்த்தனாலதான் வந்து பாத்தீங்கன்னா வேற மாதிரி இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். கடைசியா சிவம் துபே வந்து ரெண்டு ஃபோர் அடிச்சாரு, குரூசியல் இதுன்னே சொல்லலாம். ஃபைனலா பார்க்கும்போது நூத்தி எழுபத்தி அஞ்சுக்கு ஆறு விக்கெட் இழப்புக்கு பாத்தீங்கன்னா இருந்துச்சு. கடைசியில வந்து ஒரு சிக்ஸ் கூட வந்து ஜித்தேஷ் சர்மா எடுத்தாரு. இந்த இடத்துல வந்து சஞ்சு வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு சரி வர மாட்டாரு. அவரை பொறுத்தளவு ஓப்பனிங் அபிஷேக் சர்மாவோட பண்றதுதான் வந்து கரெக்டாவே இருக்கும். இவனை எத்தனை நாளைக்கு சுப்மன் கில்ல வச்சுட்டு அழுவ போறாங்கன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியவே இல்லை. அதனால வந்து பார்க்கும்போது ஒரு கிளைமேக்ஸ்ல அவரால் வந்து ஒரு ஹிட்டரா வந்து ஜித்தேஷ் சர்மாவால் நல்லாவே பண்ண முடியும். கரெக்டான ஒரு வந்து ஸ்குவாடை எடுத்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். என்னைய பொறுத்தளவு நான் முன்னாடியே ப்ரெடிக்ஷன் வீடியோல சொல்லியிருந்தேன், இந்த பிச்சை பொறுத்தளவு இரநூறு அதெல்லாம் சாத்தியம் கிடையாது. இந்த பிச்சை பொறுத்தளவு ஒரு நூத்தி எண்பது அடிச்சாவே டஃப்பா வந்து ஜெயிச்சிடலாம், டிஃபெண்ட் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இந்தியா வந்து நூத்தி எழுபத்தஞ்சு ரன்கள் அடிச்சிட்டாங்க. மொத ஓவரே சொல்லி வச்ச மாதிரி பாத்தீங்கன்னா குவிண்டன் டிகாக் வந்து ரெண்டாவது பாலே வந்து இவர் தூக்குறாரு, Arshdeep Singh. One of the best T twenty wicket டேக்கரா இருக்கக்கூடிய வந்து வெளியில உட்கார வச்சுட்டு ஹர்ஷித் ராணா கொண்டு வந்து போட்டுட்டு இருப்பாங்க. இன்னைக்கு ஸ்குவாடை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. குல்தீப் இல்லைனாலும் சரி வருண் இருக்காரு, அக்ஷர் இருக்காரு, சரி இதுவும் பார்க்கும்போது திலக் வர்மா ஒரு ரெண்டு மூணு ஓவர் போடுவாரு, அபிஷேக் சர்மா இருக்காரு, ஸ்பின்னுக்கு எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஹர்ஷ்தீப் சிங் அண்ட் பூம்ரா கூட்டணி எனக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். ரெண்டு பேருமே வேற லெவல்ல பண்ணுவாங்க.
வேர்ல்டு கப்பா இருந்தாலும் சரி இவங்களை வந்து இது பண்ணுங்க. அதே மாதிரி டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பா இருந்தாலும் சரி, ஓடிஐ வேர்ல்டு கப்பா இருந்தாலும் சரி, இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இணைந்த கைகள் மாதிரி சூப்பராகவே பண்ணாங்க. அதை முதல்ல புரிஞ்சு இந்த ஸ்குவாட்ல எடுத்தது வந்து செம்ம விஷயம், வேற லெவலான விஷயம் அப்படின்னே சொல்லலாம். அப்புறம் ஆடம் மார்க் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா அவங்க டீம்ல வந்து ஏதோ ரன் அடிக்கிற மாதிரி தேத்திக்கிட்டு இருந்தாரு. அப்புறம் கிறிஸ்டன் செப்ஸே வந்து அவுட் ஆகிட்டு போயிட்டாங்க. நீங்க பார்க்கும்போது பிரவீஸ் மட்டும் கொஞ்சம் ஏதோ கடைசி வரைக்கும் தாக்கு பிடிக்கிற மாதிரி தெரிஞ்சு, அவரும் டாப் பேஜ் போயிட்டு சூரியகுமார் வந்து கேட்சை பிடிச்சிட்டு போயிட்டாரு. அதனால சொல்லிக்கிற மாதிரி இன்னைக்கு வந்து அவங்க டீம்ல இருந்து யாருமே வந்து பேட்டிங் பண்ணவே இல்லை. இந்திய அணில இருந்து பாத்தீங்கன்னா ஹர்ஷ்தீப் சிங் ஓப்பனிங்லேயே டாப்பா கழட்டின மாதிரி ரெண்டு விக்கெட்டை வந்து பட்டுன்னு கழட்டிட்டாரு. அப்புறம் அக்ஷருக்கு ஒரு ஓவரோ கொடுத்தாங்க, ஒரே ஓவர்ல ஒரு விக்கெட் எடுத்துட்டாரு. அப்புறம் சக்கரவர்த்தி நாங்க இருக்கேன்பா அப்படின்னு சொல்லிட்டு அவருமே பாத்தீங்கன்னா அழகான விக்கெட்டுகள்லாம் எடுத்தாரு. ரெண்டு விக்கெட் சூப்பராக எடுத்திருந்தாரு. அப்புறம் ஹர்திக் பாண்டியா பேட்டிங் மட்டும் தான் பண்ணுவானா, பவுலிங்ல என்ன பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு அவருமே ஒரு சூப்பரான விக்கெட்டுகளையுமே எடுத்தாரு. அப்புறம் சிவம் துபே கடைசியா எனக்கு ஓவர் கொடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாவமா பாத்துட்டு இருந்தாரு. சரி கடைசியா போடு, எவ்வளவு பவுலர் ஆயிடுச்சு விக்கெட் எடு அப்படின்னு சொல்லிட்டு ஓவர் போட்டாவே பாத்தீங்கன்னா சிவம் துபே அவர்கள் பாத்தீங்கன்னா மூணே பால் தான் போட்டாரு, ஒரு விக்கெட் எடுத்துட்டு போயிட்டாரு. எழுபத்தி நாலு ரன்னுக்கே வந்து சவுத் ஆப்பிரிக்கா வந்து ஆல் அவுட் ஆயிட்டாங்க. ஒரு நூறு ரன்கள் கூட அவங்களால அடிக்க முடியல. எனக்கு அதே வருத்தமா இருக்கு, எனக்கு அப்படியே கடுப்பா இருந்துச்சு. அதாவது ரெட் பால்ல, அதாவது வெளிநாட்டுல போயிட்டு நீங்க தோத்தீங்கனாலும் பரவாயில்ல, இந்தியாவுக்குள்ள வந்து ஒயிட் வாஷ் பண்ணிட்டு வெள்ளை பெயிண்ட் அடிச்சு விட்டு போறாங்களே, நம்மளுக்கெல்லாம் வெக்கமா இருக்கேடா ரிவ்யூ பண்றதே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இப்ப ஏன்டா தம்பி அதை ஞாபகப்படுத்துற, நெஞ்சமெல்லாம் புண்ணா இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க சொல்லலாம். என்னோட வன்மம் நான் கக்கியே தீருவேன். எனக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும். டெஸ்ட் பார்க்க தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். டி டுவெண்ட்டி ஓடி வந்து இருந்தாலுமே என்ன ரோஹித் சர்மா, விராட் கோலி இப்ப லெஜண்ட்ஸ் இருக்கனால தான் நான் அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இருந்தாலுமே டெஸ்ட் எல்லாம் ரொம்ப பிடிக்கும். காலைல ஆரம்பிச்சா சாயங்காலம் வரைக்கும் உட்காந்து விறுவிறுப்பா பார்த்துக்கிட்டு இருப்போம். அப்படி டெஸ்ட் பாக்குற வரைக்குமே இன்னைக்கு டெஸ்ட் மேட்சா அப்படின்னு கேட்க வச்சிங்களா, அதுக்காக தான் நாங்க வந்து ரிவ்யூவர்ஸ் எல்லாமே கதறிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். ஃபைனலா நம்ம வந்து கௌதம் கம்பீர் அவரோட விஷயத்துக்கு வருவோம். இன்னைக்குமே வந்து பிளேயிங் லெவனை பார்க்கும்போது நல்லாவே இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு, எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே இல்லை. ஆனா இன்னுமே அவர் அந்த ரோலர் கோஸ்டர் மாதிரி பாத்தீங்கன்னா நீ அங்கிட்டு இறங்கு, நீ இங்கிட்டு இறங்கு, ம் இங்கிட்டு இறங்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே அதே தான் பண்ணிட்டு இருக்காரு. கொஞ்சம் கூட வந்து பாத்தீங்கன்னா இப்ப சிவம் துபே வந்து கொஞ்சம் முன்னாடி இறக்கியிருந்தாரு. அக்ஷர் படேல் நான் ஆடக்கூடிய கேரக்டரா அவர் வந்து ஒரே ஒரு சிக்ஸ் தான் அடிச்சாரு. பாலை சாப்பிடுறாரு. நான் ஒரு மேட்ச் வந்து இதை சொல்லலைங்க, பல மேட்சா தான் சொல்றேன். அவர் ஸ்டாண்டிங் போட்டு நிக்கிறாரு அப்படிங்கிறதுக்காண்டி டெஸ்ட்ல கொண்டு போய் வந்து அவரை வந்து ப்ரூவ் பண்ண வைங்க. டி டுவெண்ட்டில அடிச்சுதானே ஆடணும். ஆளுக்கு ஒரு நாலு ஓவர் கிடைச்சாலுமே கிட்டத்தட்ட வந்து வேற மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும். ஆனா அவரை பொறுத்தளவு எப்போதுமே வந்து டெஸ்ட் கிரிக்கெட் மாதிரி வந்துருக்கு. ஒரு சிக்ஸ் இன்னைக்கு போதுமா? முன்னாடி சிவம் துபே ஸ்பின்னுக்கு எதிராக நல்லா ஆடுறான்னு சொல்லிட்டு அவரை இறக்கி விட்டுருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாவே வந்து நல்லாவே பண்ணியிருந்திருப்பாரு. அவர் டானவன் பெரேரா ஓவருக்கு வந்து அவுட் ஆயிட்டாரு ஸ்பின்னுக்கு. இருந்தாலுமே அவரை கொஞ்சம் முன்னாடி ப்ரொமோட் பண்ணியிருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. நீங்களே பாருங்க, அதாவது அ அக்ஷர் பட்டேல் வந்து ச-, சந்திச்ச பால்லாம் எவ்வளோ அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தோரு பாலுக்கு இருபத்தி மூணு, ஒரு ஃபோர் கூட கிடையாது, ஒரே ஒரு சிக்ஸ் மட்டும் தான் அடிச்சேன். இதுக்கு சிவம் துபே வந்து அந்த அவுட் ஆயிட்டு போயிருந்தாலுமே ஒரு நல்லா விளையாண்டுருப்பார்ல அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஃபைனலி வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, இந்தியா வேற மாதிரி ஜெயிச்சிட்டு இருக்கு. ஒன் ஆஃப் the toughest டீமா பாத்தீங்கன்னா ஒயிட் பால் கிரிக்கெட்ல இருக்கு. ஸ்குவாடு வேற மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதை வச்சுக்கிட்டு நம்ம வந்து ரெட் பால்ல தோத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்றதா ரொம்பவே மன வருத்தமா இருக்கு. ரெட் பால்ல வேற என்ன பண்ணா வந்து இந்தியா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.